A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
சென்னையில் இரவு நேரத்தில் இளைஞர்கள் பைக் ரேஸ் சென்றபோது ஏற்பட்ட விபத்தில் 2 பேர் உயிரிழந்தனர். ராயப்பேட்டையில் போக்குவரத்து தடை செய்யப்பட்ட பீட்டர்ஸ் மேம்பாலத்தின் மீது நேற்று இரவு 10:30 மணி வாக்கில் 19 வயதான கல்லூரி மாணவர் சுகைலும் ஜோயல் என்ற மற்றொரு இளைஞனும் பைக் ரேஸில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இருவரது பைக்குகளும் ஒரு கட்டத்தில் ஒன்றுடன் ஒன்று உரசி விபத்துக்குள்ளாகி எதிர் திசையில் பைக்கில் வந்த குமரன் என்பவர் மீது மோதியதாக கூறப்படுகிறது. இதில் மூவரும் கீழே விழுந்த நிலையில் சுகைலும் குமரனும் உயிரிழந்தனர். ஜோயல் படுகாயமடைந்தார். 2 பெண் குழந்தைகளின் தந்தையான 49 வயது குமரன் வேலை முடிந்து வீடு திரும்பிய போது விபத்தில் சிக்கி உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்தனர்.
எல்லாரும் கொடுத்து கொடுத்து தானே தேஞ்சு போன கை. ஐயோ கடவுளே, கண்ணு இருக்கா கண்ணு இல்லையா? என் புருஷனை போயிடுயே. ஐயோ சொல்லுவாரே, நான் 75 வயசு.
ஏர்போர்ட்டுக்கு போகிறதுக்கு கஸ்டமர் வீட்டுக்கு வந்துட்டு சாப்பிட்டுட்டு ஏர்போர்ட்டுக்கு பார்த்தா ஹெல்மெட் எல்லாமே போட்டுட்டு தான் கிளம்பி போயிருக்காரு. போகும்பொழுது எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுற, தம்பி நான் ஏர்போர்ட் போயிட்டு இருக்கேன்டா அப்படின்னு. சரி நான் போங்க அப்படின்னா. இந்த ராயப்பேட்டையில் இப்போ மட்டும் கிடையாது, இந்த ஃப்ரிட்ஜு இந்த நேராக வரும்பொழுது எல்லாமே வந்துட்டு இந்த ரேஸ் ஓட்டுறாங்கங்க. இங்கே நிறைய நேரம் என்கிட்ட சொல்லுங்க, நைட் டயத்தில் நான் வரும்போது கூட சொல்ல, தம்பி அந்த ரோட்டில் வரும்போது பார்த்து பார்த்து வாடா, ரேஸ் ஓட்டுறாங்க ரேஸ் ஓட்டுறாங்கன்னு. ஆனால் ரேஸ் ஓட்டுறாங்கன்னு சொல்லிட்டு இப்போ எங்கள் அண்ணனோட உயிர் போயிடுச்சு. ஓகேவா? இதுக்கு பிறகு மறுபடியும் இதே இந்த பிரிட்ஜில் இதே மாதிரி எப்படியே நடந்துகிட்டே இருந்துச்சுன்னா இந்த தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னே தெரில. ஏன்னா வச்சுங்களேன், ரொம்ப வந்துட்டு சின்ன சின்ன பசங்களாம் வந்துட்டு யாருக்கிட்டையும் இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட பேசுகிறேன், நான் பேசுகிறேன்னா நாளைக்கு எனக்கே வந்தாலும் கூட ரேஸ் ஓட்டுற பசங்க சின்ன சின்ன வாண்டுங்களா என்ன கேள்வி கேட்குறாங்கன்னு தெரில. தயவுசெய்து இது ஏதாவது ஒரு முடிவுக்கு நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். என்னோட அண்ணன், என் அண்ணன் உயிர் போச்சு, இதுமாரி மற்ற உயிர் எந்த உயிரும் போகக்கூடாது, அதுதான் நான் சொல்கிறேன்.
A happy wedding.
Alaya cotton வேட்டிகள் ஷர்ட்டுகள் wedding celebration.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.